Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம ஒரு கருமையை நீக்கி முகம் பொலிவாக இருக்கிறதுக்கும் நல்லா ஃபேராக தெரியறதுக்கும் நம்ம ஒரு சோப் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த சோப் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல ஒரு ஸ்கின் ரிசல்ட்டை கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நான் இன்றைக்கி அதுக்காக ஒரு ஆஃப் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது எனக்கு ஒரு நாலு சோப் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இதை நம்ம நல்லா ஒரு வாட்டர் ஊற்றி ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் நார்மல் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன். உப்பு தண்ணியோ இல்லை கேன் வாட்டரோ கிடையாது, நார்மல் வாட்டரே போதுங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இதை வந்து நம்ம இப்போது ஒரு ஒயிட் கிளாத்தில் ரூம் டெம்ப்ரேச்சர்லேயே காய வைக்க போகிறோம். நல்லா வந்து கொஞ்சம் நேரம் அது காஞ்சிச்சுனா தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் பவுடராக மிக்ஸ் பண்ணால் சோப் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சோப் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இதை நம்ம வந்து நல்லா காய வச்சு பாருங்கள், கிளாத்தில் ஒட்டவே இல்லை, அந்த அளவுக்கு உளுந்து நல்லா காஞ்சிருக்கணும். அதை வந்து இப்போ நம்ம ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஒரு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கும் இது அரைச்சி எடுக்கிறப்போ. இந்த அளவுக்கு கெட்டியாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை இதோட சேர்த்த போகிறோம். இதில் லைட்னிங், ஃபேஸ் லைட்னிங்க்கும் நம்மளுடைய இதில் ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்குது, அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்ததுனால. இதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை வேணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த உளுந்தையும் ப்ளஸ் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொட்டேட்டோ ஜூஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும் நம்ம. பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு தெரியும் கீழே எவ்வளோ ஸ்டார்ச்சஸ் ரெடி கீழே இருக்குன்னு. அதையும் நம்ம இந்த வாட்டர் எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்பூன்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது. ஒரு உங்கள்கிட்ட இந்த மாதிரி பீட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஈஸியாக நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த போது விட்டமின் இ கேப்சூலுங்க. நான் ரெண்டு கேப்சூல் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கின் லைட்னிங்க்கும் நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா ஒரு க்ளோவாக தெரியறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு ஃப்ராக்ரன்ஸ்க்காக நான் வந்து ஒரு ஆயில் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த ஏதாவது எசென்ஷியல் ஆயில் இந்த மாதிரி எது இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது கிளிசரின் சோப் பேஸ் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கலாம். சின்ன க்யூபாக கட் பண்ணும்போது நீங்கள் சீக்கிரமாக வந்து அது பாயில் ஆயிரும். அது நமக்கு நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் சின்ன சின்ன ஐஸ் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிட்டு இப்போ நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க இதை நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு நான் இப்போ ஒரு கடாயை வச்சு நம்ம அதை ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு வாட்டர் வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு பவுல் வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த க்யூபெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகி வர வரையும் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியே இல்லாமல் நல்லா மெல்ட் ஆகிற வரையும் இருங்க. அதுக்குள்ளே நம்ம மோல்டில் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சிலிக்கான் மோல்டு தான் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் வச்சு நம்ம எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த ஆய சோப் பேஸ் ஊற்றும் போது எடுக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுந்து ஜூஸ் இதெல்லாமே சேர்த்து நல்லா சோப்போட சோப்போட பேஸோட வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, நமக்கு சோப் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து சிலிக்கான் மோல்டில் ஊற்றிக்கலாம். சோப் பேஸ் மோல்டில் ஊற்றிட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் ரூம் டெம்ப்ரேச்சர்லேயே வச்சுருங்க. நமக்கு சோப் ரொம்ப சூப்பராகவே கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு சோப் நல்லா கிடச்சிருந்துச்சு. இதை வந்து நான் எப்படி நான் என்னோடய ஃபேஸில் அப்ளை ப போடுவீங்க அப்படிங்கிறத நான் வந்து சின்னதாக வந்து நான் கையில் சோப் போட்டு காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு அதில் நுரையாகவும் நல்லா வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சோப் வந்து இப்போ தான் செஞ்சோம் அப்படின்னு இல்லாமல் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும் அதில். நான் அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for watching.